எருக்கம் இலை பரிகாரம். தீய சக்திகளை நீக்கவும் பணவரவு பெருகவும். எருக்கம் இலை கிரவுன் ஃப்ளவர் லீஃப் ஆன்மீக ரீதியாக மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது தீய கண், செய்வினை, பணக்கஷ்டம், குடும்ப பிரச்சனை, வழக்கு பிரச்சனை போன்றவற்றை தீர்க்கும். ஒரு முழு எருக்கம் இலை எடுத்து அதன் மீது ஒரு வெள்ளிக்காசு வைத்து வழிபடு. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. அந்த இலையை வீட்டின் வாசலில் வைத்து அதன் மேல் சிறிது குங்குமம் தூவவும். 3 நாட்கள் கழித்து அந்த இலையை ஓர் ஓரமாக வைத்துவிடலாம். இது பண வரவை அதிகரிக்கும். இரண்டாம் செய்வினை தீய சக்திகள் நீங்க எருக்கம் இலை பரிகாரம். செவ்வாய் மற்றும் சனிக்கிழமையன் காலை எருக்கம் இலையை சிறிது எரித்துக் கொள்ளவும். அதில் சிறிது சாம்பல் எடுத்து வீட்டின் 4 மூலைகளிலும் தூவுங்கள். ஓம் சக்தியே நமக என்று 21 முறை சொல்லி இறுதி சாம்பலை வெளியே தூக்கிவிடவும். வீட்டில் தீய சக்திகள் இருக்குமானால் அது நீங்கும். மூன்றாவது கோரிக்கைகள் நிறைவேற எருக்கம் இலை விநாயகர் பூஜை. விநாயகருக்கு எருக்கம் இலையை மாலையாக கட்டி தூபம் தீபம் காட்டி வந்து வழிபடு. இந்த பூஜை அப்புதன் மற்றும் சனிக்கிழமையில் செய்யலாம். ஓம் கணபதியே நமக என்று 54 முறை அவனோ சொல்ல வேண்டும். கோரிக்கை விரைவில் நிறைவேறும். நான்காவது வழக்கு பிரச்சனை நீங்க எருக்கம் இலை பரிகாரம். வழக்கு இருக்கிறவர்கள் புதன் மற்றும் சனிக்கிழமையில் எருக்கம் இலையை வீட்டில் பூஜை அறையில் வைக்கவும். அதன் அருகில் துளசி மற்றும் மஞ்சள் வைக்க வேண்டும். ஓம் விஷ்ணவே நமக என்று 21 முறை சொல்லி அந்த இலையை புனித இடத்தில் வைத்துவிடலாம். வழக்கில் வெற்றி பெறலாம். கடன் பிரச்சனை நீங்க எருக்கம் இலை பரிகாரம். வியாழக்கிழமை எருக்கம் இலையில் சிறிது மஞ்சள் திருநீறு வைத்து ஓம் லக்ஷ்மி நமஹ சொல்லி கோவிலில் வைத்து வரலாம். வீட்டில் கடன் பிரச்சனை இருந்தால் ஒரு எருக்கமிலையில் கடன் தொகையை எழுதி அதை விநாயகருக்கு அர்ப்பணிக்கலாம். சின்னம் கடன் குறையும். ஓம் நமோ நாராயணாய சொல்லி சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். குடும்பத்தில் நல்ல அன்பும் ஒற்றுமையும் பிறக்கும். இலையில் குங்குமம் வைத்து வைக்கவும். ஓம் பிரம்மதேவாய நமக என்று 54 முறை சொல்ல வேண்டும். வேலைக்கான தடைகள் நீங்கி விரைவில் வேலை கிடைக்கும். எருக்கம் இலை மிக சக்தி வாய்ந்தது. செய்வினை, பணக்கஷ்டம், வழக்கு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை போன்றவை குறைந்து வாழ்க்கை சிறக்க இது உதவும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். நிச்சயம் பலன் கிடைக்கும்.